ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் டீட்டெயில் வந்து 6, 7, 8, 9 தனித்தனியாக பார்த்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள், சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். எப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபைனலாக ரிவைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எப்போவுமே இருக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொன்றும் படிக்க படிக்கவே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம லாஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து படிக்க படிக்க அப்பப்போ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. இங்கே மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. தமிழ் line by line questions இருக்குது, சயின்ஸில் சோசியல் எல்லாமே line by line கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சிலபஸ் வைஸ் வந்து தமிழ் வந்து டாபிக் வைஸ் நாங்கள் கொடுத்துருவோம், சரிங்களா? UNIT 8, UNIT 9, Thirukkural பற்றி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் சந்திராயன் 3லேருந்து உங்களுக்கு current affairs வந்து நாங்கள் கொடுத்துருவோம் பிடிஎஃப்ல. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒரு 70 கேள்வி வந்து பார்க்க போகிறோம். இந்த 70 கேள்வி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6th 8th வரைக்கும் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக எக்ஸாமெல்லாம் கேட்டுகிட்டு இருந்த பாடல் வரிகள், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தமிழன் கிளவியும் அதனோடற்றே, தமிழன் கிளவியும் அதனோடற்றே என்ற மேற்கோளை உடைய நூல் எது? தமிழன் கிளவியும் அதனோடற்றே என்ற மேற்கோளை உடைய நூல் வந்து தொல்காப்பியம், சரிங்களா? இது ரொம்ப ரிப்பீட் எக்ஸாமில் கேட்குறாங்க, தொல்காப்பியம். ரெண்டாவது கேள்வி, செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே என்று தமிழ் மொழியை பாடியவர் வந்து து அரங்கன் அவர்கள், சரிங்களா? து அரங்கன் அவர்கள். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே என்று தாய்மொழியே தமிழ் மொழியை பாடியவர் வந்து து அரங்கன் அவர்கள். அடுத்து மூணாவது கேள்வி வந்து பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி, எக்ஸாமில் 2-3 தடவை கேட்டிருக்காங்க, சரிங்களா? யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியினை வியந்து பாடியவர் யாருன்னா பாரதியார், சரிங்களா? யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியினை வியந்து பாடியவர் பாரதியார். நாலாவது வந்து பாருங்க, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர், சரிங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸாமில் 2 or 3 times வந்து கேட்டுக்கிட்டே இருந்த ரிப்பீட்டான கொஷின்ஸ் தான் இதெல்லாம். ஐந்தாவது கேள்வி, கோணக்காத்து என்னும் பாடலை இயற்றியவர், கோணக்காத்து என்னும் பாடலை இயற்றியவர் வந்து வெங்கம்பூர் சாமிநாதன் அவர்கள், சரிங்களா? வெங்கம்பூர் சாமிநாதன் அவர்கள் வந்து கோணக்காத்துங்கிற பாடலை வந்து இயற்றியிருக்காரு. இது வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க.
ஆறாவது கேள்வி, இதுவும் ரிப்பீட் ஆயிருக்கு எக்ஸாமில். வான் தோண்டி வழி தோன்றி நெருப்பு தோன்று என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் வாணிதாசன் அவர்கள். சரிங்களா? மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், கவிமணி, நாமக்கல் கவி இவங்களுக்கு நம்ம தனித்தனி பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். அதில் இருக்கிற பாடல் வரிகள் மேற்கோள் வந்து நம்ம தெரிஞ்சே ஆகணும். அதுதான் ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள், எங்கள் தமிழ் என்னும் பாடலை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? எங்கள் தமிழ் என்னும் பாடலை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் நூலிலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் தமிழ்ங்கிற நூலை வந்து எடுத்திருக்காங்க. எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், கூற்று. ஸோ இந்த மாதிரி கூற்றுகளும் கேட்பாங்க. சரிங்களா? ஒரு கூற்று கொடுத்து அதில் வந்து தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடிய தொகுப்பே தேவாரம். ஸோ இது வந்து கரெக்டு தான். சரிங்களா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். இந்நூலை தொகுத்தவர் நாதமுனி அவர்கள். சரிங்களா? இந்நூலை தொகுத்தவர் நாதமுனி அவர்கள். கேதார பதிக பாடலை பாடியவர் சுந்தரங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? கேதார பதிக பாடலை பாடியவர் சுந்தரன் சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து தவறு. சரிங்களா? நாலாவது வந்து பாருங்க, பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. இது வந்து சரி. அப்போ எது வந்து தவறு? கேதார பதிக பாடலை பாடியவர் சுந்தரங்கிறது தான் வந்து தவறானது. சரிங்களா? கொஷின் வந்து தவறானது கேட்டிருக்காங்களா இல்லை சரியானது கேட்டிருக்காங்களான்னு சொல்லி நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். பதிகம் அப்படிங்கிறது வந்து 10 பாடல்கள் கொண்ட தொகுப்பு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பதிகம், காதை, காண்டங்கள், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்கிற கேள்விகள். ஒன்பதாவது கேள்வி, பின் வருவனவற்றில் எது இசைப்பாடல்? பின் வருவனவற்றில் எது இசைப்பாடல்னா பரிபாடல் தான். சரிங்களா? பரிபாடல் வந்து கடவுள் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எது வந்தனாலுமே வந்து மோஸ்ட்லி பரிபாடல் தான் வரும். சரிங்களா? பத்தாவது கேள்வி வந்து பாருங்கள், கோணக்காத்து என்னும் பாடல் இடம்பெற்ற பஞ்ச கும்மியை தொகுத்தவர் யார்? கோணக்காத்து என்னும் பாடல் இடம்பெற்ற பஞ்ச கும்மியை தொகுத்தவர் வந்து சே ராசு அவர்கள். சரிங்களா? சே ராசு அவர்கள் வந்து கோணக்காத்து என்னும் பாடல் இடம்பெற்ற பஞ்ச கும்மியை தொகுத்தவர். அடுத்து வந்து 11வது கேள்வி வந்து பாருங்கள், இதுவும் ரொம்ப ரிப்பீட் எக்ஸாமில் கேட்குறாங்க. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு. ஸோ அந்த ஒரு பாடல் வரி இருக்குல்ல, ஸோ அந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருவள்ளுவ மாலை. சரிங்களா? தினையளவு போதா சிறுபுல்ங்கிற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து திருவள்ளுவ மாலை. 12வது கேள்வி வந்து பாருங்க, காடு என்னும் தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட சுரதாவின் பாடல் அவரது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? சரிங்களா? இந்த மாதிரி கேட்கலாம். பாடல் வரிகள் ஆசிரியர் கேட்கலாம், இல்லை அந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கேட்கலாம். சரிங்களா? இல்லைன்னா அந்த ஒரு பாடல் கொடுத்து அந்த பாடலுக்குள்ளே இருக்கிற அந்த பாடலோட தலைப்பு என்னன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? எந்த பாடலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா தேன்மலைங்கிற பாடலில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா காடு என்னும் தலைப்பில் வந்து சுரதாவின் பாடல் வந்து எடுக்கப்பட்டது.
13வது கேள்வி வந்து பாருங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறும் நூல். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறும் நூல் வந்து திருக்குறள். சரிங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் திருக்குறள். 14வது கேள்வி வந்து பாருங்க. வானம் நீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடல் வரிகளை எழுதியவர் யார்? வானம் நீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடல் வரிகளை எழுதியவர் அறிவுமதி அவர்கள். 15வது கேள்வி. பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் என்ற பாடல் எப்பாடல்குடன் சேர்ந்தது? சரிங்களா? எப்பாடலுக்குடன் சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்குங்கிற பாடல் வந்து எந்த பாடல் கூட சார்ந்து இருந்ததுன்னா கிளிக்கண்ணி. சரிங்களா? கிளிக்கண்ணி. 16வது கேள்வி. இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோரை நம்ம வந்து எப்படி நம்ம அழைக்கிறோம் அப்படின்னு வந்து பண்ணால் பாணர். சரிங்களா? இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவர் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பாணர்னு சொல்லுவோம். 17வது கேள்வி. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் வந்து மொத்தம் 3 காண்டங்கள் இருக்குது. ஸோ அந்த 3 காண்டங்கள் 30 காதைகள் வந்து நம்ம நேற்று தான் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அதில் வந்து வஞ்சி காண்டத்தில் இருக்கிற பாடல் தான் இது. சரிங்களா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படிங்கிற பாடல் வந்து வஞ்சி காண்டத்துலேருந்து வந்த பாடல்கள். நம்மளுக்கு ஆப்ஷன்ஸில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் காண்டங்கள் மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து வஞ்சி காண்டம் தான் ஆன்சர்ஸ் கரெக்டு. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கு. 18வது கேள்வி. காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எதில் இடம்பெற்றுள்ளது? காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எதில் இடம்பெற்றுள்ளது? புறநானூரில். சரிங்களா? இதுவும் ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. 19வது கேள்வி வந்து பாருங்க. என்று பிறந்தவள் என்று உணராத என்ற பாடல் வரியை இயற்றியவர் வந்து பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரி இருக்கும். அந்த பாடல் வரி இயற்றியவர் வந்து பாரதியார். 20வது கேள்வி வந்து பாருங்க. நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பானான் சூடான் பாடினி அணியாள் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பானான் சூடான் பாடினி அணியாள் என்ற வரிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்துட்டிங்கன்னா புறநானூறு. சரிங்களா? 21. எவை நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று நீர் குடிக்கும் என்று பாஞ்சை வள பாடல் கூறுகிறதுனா பசு மற்றும் புலி. சரிங்களா? எவை நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று நீர் குடிக்கும் என்று பாஞ்சை வள பாடல் கூறுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா பசு மற்றும் புலி.
22வது கேள்வி வந்து பாருங்கள். அந்த பாஞ்சை வளம் என்னும் வரலாற்று கதைப்பாடல் வந்து எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? பாஞ்சை வளம் என்னும் வரலாற்று கதைப்பாடல் வந்து எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா வீரபாண்டிய கட்டபொம்மலு கதைப்பாடலிருந்து எடுக்கப்பட்டது இந்த பாஞ்சை வளம். சரிங்களா? 23 கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் இருந்ததாக கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? குழல், முரசு இந்த மாதிரி இசைக்கருவிகளை பற்றி கூறுறது எல்லாமே சிலப்பதிகாரத்தில் தான் வரும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழல் வகையை சேர்ந்தது. கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததாக கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். அடுத்தது பாருங்க 24 தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என்று நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் எந்த நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். சரிங்களா? தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் எந்த நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், காசி ஆனந்தன் அவர்கள். 25 பாய்மர கப்பலின் பாய் மற்றும் கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல் வந்து பரிபாடல். சரிங்களா? பாய்மர கப்பலின் பாய் மற்றும் கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல் வந்து பரிபாடல். இதெல்லாம் வந்து எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. 26 தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரநடம் பயில்வார் என்ற பாடல் வரியை எழுதியவர் திருஞான சம்பந்தர். சரிங்களா? தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரநடம் பயில்வார் என்ற வரியை எழுதியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். 27 தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வாரியத்தின் வாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கவிதை நூல்கள் தான். சரிங்களா? தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வாரியத்தின் வாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதிதாசன் அவர்களோட கவிதை நூல் தான். 28வது வந்து பாருங்கள், பன்னன் தமிழ் இசைப்பாடலின் பலவை இத்தொடரில் பண் என்ற சொல்லோட பொருள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? பன்னன் தமிழ் இசைப்பாடலின் பலவை இந்த தொடரில் வந்து பண் அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து கேட்டிருக்காங்க, இசை. சரிங்களா? இசை. 29வது கேள்வி, களம் தந்த பொற்பரிசும் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? களம் தந்த பொற்பரிசும் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. 30வது கேள்வி, இதுவும் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குறாங்க. ஸோ நம்ம நேற்று வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி பார்க்கும்போது நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? கண்டிப்பாக சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு கேள்வி வரும், பெரிய புராணத்துலேருந்து ஒரு கேள்வி வரும். ஸோ அதுக்கு தான் நம்ம தனித்தனியாக வந்து டாபிக் வைஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். 31 காற்றின் திசையை அறிந்து கப்பலை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கூறும் நூல் வந்து பண்ணால் புறநானூறு. சரிங்களா? காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என்று கூறும் நூல் வந்து புறநானூறு.
32. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து நாச்சியார் திருமொழி. சரிங்களா? மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து நாச்சியார் திருமொழி. 33. இதுவும் ரொம்ப முக்கியம். பறவைகள் பற்றி வந்ததுனாலே சக்தி முத்து புலவர் தான். சரிங்களா? நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலை யாருடைய படைப்புன்னு கேட்டிருக்காங்க. சக்தி முத்து புலவர் தான். சரிங்களா? நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடல் வந்து யாருடைய படைப்பு இல்லை தொகுப்பு எது கேட்டிருந்தாலுமே வந்து சக்தி முத்து புலவர் தான். பறவைகளை பற்றி பாடுறது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் தான். சரிங்களா? 34. நளி இரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? நளியிரு முன்னீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற வரிகள் இடம்பெறும் நூல் வந்து புறநானூறு. கண்டிப்பாக வந்து புறநானூறு, அகநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் இந்த 4 பாடல் 4 சிலபஸ் இந்த 4 டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வந்து இந்த பாடல் வரிகள் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப அதிகமாக நம்ம இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து இந்த 4 வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். 35வது வந்து பாருங்கள், இந்த மாதிரி பொருத்துகளை கேட்பாங்க. இதுக்கு தான் நம்ம மேற்கோள்கள், பாடல் வரிகள் நம்ம தனியாக தெரிஞ்சிருக்கணும். நிலம், நீர், வழி, காற்று இந்த பஞ்சபூதங்களை பற்றி சொல்கிறது வந்து தொல்காப்பியம். சரிங்களா? இந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்றுன்னு வந்தனாலே பஞ்சபூதங்கள் வர்றது வந்து தொல்காப்பியம் தான். கடல் நீர் முகந்த கமஞ்சிறு குழலின்னு ஒரு பாடல் வரும், அது வந்து கார் 40. சரிங்களா? நெடு வெள்ளூசி நெடுவசி பறந்தவடு வந்து பதிற்று 10. கோட்சுர எரிந்தன இது வந்து பார்த்திங்கன்னா நற்றிணை. சரிங்களா? நிலம், நீர், நிலம், தீ, நீர், வழி, காற்று இதெல்லாம் வந்து பண்ண தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த அப்படிங்கிற மேற்கோள் வந்து பார்த்துட்டிங்கன்னா கார் 40. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படிங்கிறது ஒரு பாடல் இருக்குது. ஸோ அது வந்து பதிற்று 10. கோட்சுர எரிந்தன அப்படிங்கிறது வந்து நற்றிணை. சரிங்களா? 36. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் இருந்ததாக குறிப்பிடும் நூல் வந்து சிலப்பதிகாரம். சரிங்களா? இந்த முரசுகள், குழல்கள் இதெல்லாம் இருந்ததாக கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? 37. எந்த நூலில் பல வகையான கப்பலின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர்? எந்த நூலில் பல வகையான கப்பலின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர்னா சேந்தன் திவாகரம் நூலில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பல வகையான கப்பல் பெயர் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளன. சேந்தன் திவாகரம். 38. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் பாடல் வரி எழுதியவர் சத்திமுத்து புலவர். சரிங்களா? தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடல் வரி எழுதியவர் யார்? சக்திமுத்து புலவர். இது வந்து பறவைகள் பற்றி இது வந்து. சரிங்களா? நம்ம தான் சொன்னோம் இந்த பறவைகள் இது வந்தனால வந்து வலசை போதல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்திமுத்து புலவர் தான்.
39, சமுக்கு என்னும் ஒரு கருவியை கப்பலில் பயன்படுத்தினர் என்று கூறும் நூல் வந்து கப்பல் சாஸ்திரம். சரிங்களா? சாத்திரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியை கப்பலில் பயன்படுத்தினர் என்று கூறும் நூல் வந்து கப்பல் சாத்திரம். 40வது கேள்வி, மாங்கண் முரசம் என்று குறிப்பிடும் நூல் வந்து மதுரை காஞ்சி. சரிங்களா? மாங்கண் முரசம் அப்படிங்கிற குறிப்பிடும் நூல் வந்து மதுரை காஞ்சி. 41, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாரு? பாரதியார். 42, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய கலங்கரை விளக்கம் என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா பெரும்பாணாற்றுப்படையில். சரிங்களா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பெரும்பாணாற்றுப்படை நூலிலிருந்து தான் கலங்கரை விளக்கம்ங்கிற பாடல் வந்து எடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? 43, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரி எழுதியவர் பாரதியார். சரிங்களா? சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரி எழுதியவர் யாரு? பாரதியார். 44, தகடூர் யாத்திரை என்னும் சில பாடல்கள் எந்த நூலின் வாயிலாக அறிய முடிகிறதுனா புறப்பாடல் திரட்டு. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? தகடூர் யாத்திரை என்னும் சில பாடல்கள் எந்த நூலின் வாயிலாக அறிய முடிகிறதுனா புறப்பாடல் திரட்டு. 45, உலகு கிளிர்ந்தன உருக்கெழு வங்கம் என தொடங்கும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? அகநானூறு என்கின்ற நெடுந்தொகையில். சரிங்களா? நெடுந்தொகை இன்னொரு சிறப்பு பேருக்கு அகநானூருக்கு. உலகு கிளர்ந்தன உருக்கெழு வங்கம்ங்கிற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்துட்டிங்கன்னா அகநானூறு நெடுந்தொகை. ஆப்ஷனில் எந்த மாதிரி வேணால் கொடுக்கலாம். 46, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரி இயற்றியவர் ஔவையார். மன்னன் அப்படின்னு வந்தனாலே மோஸ்ட்லி ஔவையார் தான் வரும். சரிங்களா? ஆழ்கடல் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து ஔவையார் சம்மந்தப்பட்ட மாதிரி பாடல் வரிகள் வரும். சரிங்களா? நெல்லிக்கனி அந்த மாதிரி வரதெல்லாமே ஔவையார் தான். மன்னனும் மாசார கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரி இயற்றியவர் ஔவையார். 47, அகநானூற்றில் 255வது பாடல் யாரால் பாடப்பட்டதுன்னா மருதன் இளநாகனார். அகநானூற்றில் உள்ள 255வது பாடல் யாரால் பாடப்பட்டதுன்னா மருதன் இளநாகனார் அவர்களால் பாடப்பட்டது. 48, சுதந்திரம் பற்றிய மீராவின் பாடல் அவரது எந்த நூலிலிருந்து தரப்பட்டது? சுதந்திரம் பற்றிய மீராவின் பாடல் வந்து அவரது எந்த நூலிலிருந்து தரப்பட்டதுன்னா கோடையும் வசந்தமும் அப்படிங்கிற நூலிலிருந்து தரப்பட்டது. இப்போ வந்து கோடையும் வசந்தமும் நூலிலிருந்து சுதந்திரம் பற்றிய பாடல் எழுதியவர் யாருன்னு கூட கேட்கலாம், மீரா. சரிங்களா? கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி வேணால் மாற்றியும் கூட கேட்கலாம்.
49, ஆற்றுண வேண்டுவது இல் என்ற பாடல் வரியை இடம்பெற்ற நூல் வந்து பழமொழி 400. ஆற்றுண வேண்டுவது இல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து பழமொழி 400. 50வது கேள்வி, வெள்ளத்தால் அழியாது வெண்தணலால் வேகாதது வேந்தராலும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து தனிப்பாடல் திரட்டு. சரிங்களா? வெள்ளத்தால் அழியாது வெண்தணலால் வேகாது வேந்தராலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து என்ன? தனிப்பாடல் திரட்டு. 51, பிறருடன் டேஷ் வழக்கம் இருந்ததால் அதை விட்டுவிட வேண்டும் என்று பாடல் ஆசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் வலியுறுத்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பிறருடன் வம்பு செய்தல் வழக்கம் இருந்ததால் அதை விட்டுவிட வேண்டும் என்று கூறியவர் யாரு? கல்யாண சுந்தரம் அவர்கள். சரிங்களா? ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து பிறருடன் வம்பு செய்கிறது வந்து வழக்கமாக இருந்ததுன்னா அதை விட்டுவிட வேண்டும் என்று கூறியவர் யாருன்னு கூட கேட்கலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். 52, நடப்பாதைகள் நடக்க தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை என்ற பாடல் வரியை இயற்றியவர் மு. மேத்தா அவர்கள். நடப்பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை என்ற பாடல் வரி இயற்றியவர் யாருன்னா மு. மேத்தா அவர்கள். இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக கேட்டுகிட்டே இருக்காங்க எக்ஸாமில். வைப்புலி கோட்பட வாய் தீயிற் கேடில்லை என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் வந்து வேளாண் வேதம். சரிங்களா? வைப்புலி கோட்பட வாய் தீயிற் கேடில்லை என்ற பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து வேளாண் வேதம். 54, இன்பத் தமிழ் கல்வி என்னும் பாடல் எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா பாரதிதாசன் கவிதைகள் அந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்பத்தமிழ் கல்விங்கிற பாடல் வந்து எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? பாரதிதாசன் அவர்களுடைய கவிதைகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. 55, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என்ற பாடல் வரி இயற்றியவர் பாரதியார். சரிங்களா? கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம் என்ற வரியை இயற்றியவர் பாரதியார். 56, பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் சேகுவோம் எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்ற பாடல் வந்து யாருடையதுன்னா பாரதியார் தான். சரிங்களா? பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் சேகுவோம் எங்கள் பாரத தேசம் அன்று தோள் கொட்டுவோம் இப்பாடல் வந்து பாரதியாருடைய பாடல்கள். 57, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் நாட்டுப்புற பாடல்களாக கருதப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாட்டுப்புற பாடல்னால நம்மளுக்கு என்ன தொழில் பாட்டு, தாலாட்டு, ஒப்பாரி இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டுப்புற பாடல் கூட சேர்ந்தது தான். சரிங்களா? 58, தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழுந்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்ற பாடல் வரிகள் எழுதியவரின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? சரிங்களா? இந்த பாடல் வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழுந்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது என்ற பாடல் வரிகள் எழுதியவரின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. சரிங்களா? இதுதான் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இந்த விருது பெற்ற நூல் சரிங்களா யார் இயற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அவங்க எழுதின பாடல் தான் வந்து என்னென்னா இந்த பாடல் வரிகள். சரிங்களா? 58. விலங்குடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோடு ஏனையவர். இப்பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் வந்து திருக்குறள். சரிங்களா? திருக்குறள் வந்து நம்ம படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியும். விலங்குடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இப்பாடல் வரி இடம்பெறும் நூல் வந்து திருக்குறள். 60. நானிலம் படைத்தவன் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா புதியதொரு விதி செய்வோங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. நானிலம் படைத்தவன்கிற பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புதியதோர் விதி செய்வோங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. 61 வந்து பாருங்க. கட்டி அடிக்கையால் டேஷ் என்ற பாடல் எந்த தொடங்கும் பாடல் காளமேக புலவரின் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா தனிப்பாடல் திரட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கட்டி அடிக்கையால்ங்கிற பாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா காளமேக புலவரோட எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு. 62. ஒரு வேண்டுகோள் என்ற தேனரசனின் பாடல் அவரது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஒரு வேண்டுகோளுங்கிற பாடல் வந்து தேனரசன் எழுதிய பாடல் வந்து எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற நூலிலிருந்து ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற பாடல் வந்து தேனரசனுடைய பாடல் வந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? பெய்து பழகிய மேகம்ங்கிற நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, தேனரசன். அதே மாதிரி ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, தேனரசன் தான். சரிங்களா? இது வந்து பாருங்க 63. இதில் வந்து எதுகை மோனை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்ற பாடல் வரியில வந்து மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ மோனை சொற்கள்னா முதல் எழுத்து தான் வந்து மோனைன்னு வரும், இரண்டாவது எழுத்து வந்து எதுகையில் வரும். சரிங்களா? இப்போ வந்து புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம்ங்கிற வந்து முதல் எழுத்து வந்து எது ஒன்றி வருது அப்படின்னு வந்து பாருங்க, புல்வெளி புன்னகை. சரிங்களா? ஸோ முதல் எழுத்து ஒன்றி வர்றது என்ன? மோனை. ஸோ அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, புல்வெளி மற்றும் புன்னகை தான் கரெக்டு. 64. இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் நூல் வந்து பரிபாடல். சரிங்களா? இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் பாடல் பரிபாடல். 65 வந்து பாருங்க. வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது? வாய்மொழி இலக்கியம் அப்படின்னாலே நாட்டுப்புற பாடல் தான். சரிங்களா? வாய்மொழி இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னா நாட்டுப்புற பாடல். 66. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை என்ற வரியில் மெய் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை அப்படிங்கிறது வந்து அதில் வந்து அந்த பாடல் வரியில் மெய் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மை. சரிங்களா? மெய்ங்கிறதுக்கு வந்து என்ன பொருள்? உண்மை.
67, உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற பாடல் வரிகள் யாரால் எழுதப்பட்டதுன்னா கலீப் கிப்ரான் அவர்கள். சரிங்களா? உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகி விடுகிறீர்கள் என்ற பாடல் வரிகள் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா கலீப் கிப்ரான் அவர்களால் எழுதப்பட்டது. 68, இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினையும் அழித்திடுவோம் என்ற பாடல் வரி எழுதியவர் பாரதியார். சரிங்களா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினையும் அழித்திடுவோம் என்ற பாடல் வரி எழுதியவர் யாரு? பாரதியார் அவர்கள். 69 வந்து பாருங்க. அன்பினால் இன்பம் காண்போம் அறத்தினால் நேர்மை காண்போம் என்ற பாடல் வரியினை எழுதியவர் யாருன்னா முத்தரையனார். சரிங்களா? முத்தரையனார் அவர்கள். அன்பினால் இன்பம் காண்போம் அறத்தினால் நேர்மை காண்போம் என்ற பாடல் வரி எழுதியவர் யாரு? முத்தரையனார். 70வது கேள்வி வந்து பாருங்க. கொடுப்பது பழத்தின் இயல்பு பெறுவது வேரின் இயல்பு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். கொடுப்பது பழத்தின் இயல்பு பெறுவது வேரின் இயல்பு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து தீர்க்கதரிசி. சரிங்களா? தீர்க்கதரிசி. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க. 71, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுணர் உண்மையானை என்ற பாடல் வரி உள்ள நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுணர் உண்மையானை என்ற பாடல் வரிகள் உள்ள நூல் வந்து புறநானூறு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 6th 10th வரைக்கும் இருக்கிற பாடல் வரிகள் வந்து ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸும் வந்து இதில் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். ஸோ இப்போ இந்த 71 வந்து நீங்கள் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஸோ இந்த மாதிரி வந்து முக்கியமான ஒரு பாடத்தை ஹெட்டிங்லேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து நாங்கள் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்கணும். கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. சரிங்களா? தொல்காப்பியம், சிலப்பதிகாரத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கேள்விகள் வரும். பாடல் வரிகள் இல்லைன்னா மேற்கோள் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே line by line questions syllabus wise வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் நாங்கள் வச்சிருக்கோம். உங்களுக்கு வில்லிங் இருந்தது அப்படின்னா நீங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். Thank you.